எத்தனை பேர் தான் வராங்க பார்க்கலாம். நான் கொஞ்சம் லைவ் கொஞ்சம் 8 மணிக்கு போட்டுருக்கோம், அதனால் எவ்வளோ பார்க்கலாம். ஹாய் நண்பர்களே, வாங்க என்னோடய லைவ் கொஞ்சம் ஜாயின் ஆகிங்க. எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். இந்த லைவ் போட்டால் யாரும் வரல, சரி லைவ் கட் பண்ணிவிட்டு நானும் போயிட்டேன். அதனால் சரி இப்போ லைவ் போட்டு பார்க்கலாமே அப்படின்னு போட்டு பார்த்தேன். ஃபஸ்ட்லாம் நல்லா லைவ் போட்டேன்னா 100 பேர், 200 பேர், 300 பேர் வருவாங்க. இப்போ எல்லாம் லைவ் போட்டால் யாரும் ஒரு ஆளும் வர மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ஃபீலாக இருக்குது. தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை. இனிமேல் வீடியோ யூடியூப்பில் வரும். யூடியூப்பில் உங்களுக்கு என்னென்ன சாங் பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ மேலே எடுத்து போடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சாங் வேணும், எது மாதிரி சாங் வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த சாங்கு நான் எடுத்து போடுவேன். முடிஞ்சால் அந்த சாங் எடுத்து போடுவேன். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சாங் எடுத்து போடுவேன். லவ் சாங் வேணுமா, லவ் சாங் தகுந்த மாதிரி பாட்டு எடுத்து போடுவேன். அப்படின்னா லவ் ஃபெயிலியர் சாங் வேணுங்களா, லவ் ஃபெயிலியர் சாங் எடுத்து வீடியோ நடிச்சு போடுவேன். கண்டிப்பாக இனிமேல் உங்களுக்கு அது மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. இனிமேல் அது மாதிரி வீடியோ எடுத்து போடலான்னு ஒரு முடிவு செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக நான் பண்ணி போடுவேன். கண்டிப்பாக உங்களுக்காக நான் கண்டிப்பாக வீடியோ பண்ணி போடுவேன். நீங்கள் எது மாதிரி சாங் வேணுமோ அது மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? யாரும் லைவுக்கு வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மதியம். Hi bro, hi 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 bro, hi bro, hi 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 bro. சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு. எத்தனை ஹாய் ப்ரோ போடுவீங்க? வேறு ஹாயாக போட்டுக்கிறீங்க. 1v1 இல்லை ப்ரோ, 1v1 ஆட முடியாது ப்ரோ. லைவ் பேசிட்டு இருக்கிறேன் ப்ரோ. நான் ஒரு 8-9 மணிக்கு மேலே வேணா வரேன் ப்ரோ. மேட்ச் போடலாம் ப்ரோ. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோக்கா படிக்க வராது. தமிழ் கமெண்ட் பண்ணிங்கன்னா தமிழில் கொஞ்சம் தெரிக்க விடுவேன். ஏன்னா நான் எப்பயுமே லைவில் ஓப்பனாக பேசி தான் பழக்கம். அதனால் நீங்கள் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
1vs1 bro. இப்போ வர முடியாது ப்ரோ. ஒரு 8 மணிக்கு மேலே வேணால் மேட்ச்சுக்கு கண்டிப்பாக வரேன் ப்ரோ. அப்படியே உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு லைவ் ஷேர் பண்ணிவிடுங்க ப்ரோ. அப்படியே லைவுக்கு கூப்பிடுங்க, வர சொல்லுங்கள். ரூம் ப்ரோ ப்ரோ இப்போ வர முடியாது ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ. நைட்டு வரேன் ப்ரோ, ஒரு 9 மணிக்கு மேலே வரேன் ப்ரோ. வேணா மேட்ச் போடலாம் ப்ரோ. ரூம் ஐடி நைட்டு 9 மணிக்கு மேலே மேட்ச் போட்டுக்கலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேட்ச் போட்டுக்கலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ வந்து நான் லைவ் பேசிகிட்டு இருக்கிறேன். முடிஞ்சால் உங்களுடைய நண்பர்கள் அனைவரையும் லைவுக்கு கூப்பிடுங்க, பேசலாம், ஜாலியாக ஃபன் பண்ணலாம். சன்னப்பான வந்துச்சு லைவே கட் ஆகிட்டு, அது மாதிரி மைக்கு ரிப்பீட் வந்தால் போனால் ரிப்பீட்டு, அது மாதிரி ஆயிடுச்சு லைவ். இப்போ தான் வந்துச்சு மிக சருன்னு போயிட்டு சருன்னு கனெக்ட் ஆகிட்டு மிக லைவ் வருது. ஸோ சேடு. ஆள் அழைச்சிட்டோம் ப்ரோ, வாங்க பார்க்கலாம். லைவ் பெருமையாக இருக்குது ப்ரோ. இப்படி பார்த்து நீங்கள் பயந்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி பார்த்தா பயந்துக்குவீங்களா ப்ரோ? ம் ஓகேவா ப்ரோ? ஜென்னைகான் hi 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 bro. எல்லாத்துக்கும் இரவு வணக்கங்கள். இல்லை என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டை தெரிவிக்க விடுங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு. அப்படியே என்னோடய லைவ் புதுசாக பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்னோடய சேனலில் தொடர்ந்து லைவ் வரும், வீடியோ வரும். கண்டிப்பாக இருங்க, பார்த்து சிரிங்க, மகிழ்ச்சியாக இருங்க. அனைவரும் சந்தோஷமாக இருங்க, அனைவரும் நல்லா இருங்க. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் ப்ரோ, சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்க என்ன கமெண்ட்ங்க மோகன் ப்ரோ. அப்படியே உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு லைவ் ஷேர் பண்ண ப்ரோ, மோகன் ப்ரோ. என்ன ப்ரோ ஃப்ரீ ஃபயர் ஐடியில் வச்சுக்கிறீங்க? ரொம்ப ஃப்ரீ ஃபயர் அதிகமாக விளையாடுவீங்க போல். என்னோட வாய்ஸ் எப்படி இருக்குது? வாய்ஸ் தெளிவாக கேட்குதா ப்ரோ? மோகன் ப்ரோ கொஞ்சம் அப்படியே பார்த்து சொல்லுங்கள்.
கறி குழம்பு பொய் சொல்லாதீங்க ப்ரோ. கறி குழம்புன்னு பொய் சொல்லாதீங்க ப்ரோ. நானும் விருந்துக்கு வரட்டா ப்ரோ? வரலாமா விருந்துக்கு? ஆமாம் bro. Okay okay bro. மோகன் ப்ரோ, ஓகே ப்ரோ. அப்புறம் விருந்துக்கு நாங்களும் வரலாமா ப்ரோ? எந்த ஊர் வந்து லைவ் பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்க, எந்த ஊர் வந்து லைவ் பார்க்குறீங்கன்னு. கேவலமாக இருக்குதா? Okay okay bro. அப்புறம் ப்ரோ, கேமில் விளையாண்டுக்கிறீங்க போல். கேம் விளையாண்டுக்கிறீங்களா? நம்ம சுட்டதெல்லாம் நாம் சுட்டது எல்லாம் பிடிக்கிறோம். ஃப்ரெண்ட் என்ன ப்ரோ, ஒன்றும் புரியல. நான் சுட்டது எல்லாம் பிடிக்கிறோம்னா என்ன புரியல. Athani colony bro. Okay okay bro. ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது ப்ரோ. அப்புறம் ப்ரோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் கூப்பிடுங்க, லைவில் வர சொல்லுங்க, பார்க்க சொல்லுங்க. எனக்கு பார்க்குறதே காட்ட மாட்டேங்குது. எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு எனக்கே தெரியல. நீ கமெண்ட் பண்ணுறது தெரியுது ப்ரோ. எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு தெரியல ப்ரோ. ஏன்னா கமெண்ட் வேணால் வர தெரியுது. கமெண்ட் பண்ணுங்க. ஆ, இப்போதான் தெரியுது ப்ரோ ஒரு ஆள் பார்க்குறது. ஷேர் பண்ணுங்க ப்ரோ. லைவ் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் லைவ் தொடர்ந்து போடுறது உங்களுக்கு வரும். காலையில் 6 மணிக்கு லைவ் வந்துடுவேன். லைவ் போடுவேன். கண்டிப்பாக வந்து ஜாயின் ஆகிக்கங்க. வந்துட்டு போயிட்டீங்க போல. நடிக்காத நடிக்காத. என்ன ப்ரோ நடிக்காத? புரியல ப்ரோ. எதை பார்த்து நடிக்காதேன்னு சொன்னீங்க? ஒன்றுமே புரியல. ஒருவேளை நான் நடிச்சுட்டு வரணும் வீடியோவில். லைவ்ல இருக்கிற நடிக்கிறேனா ப்ரோ? இல்லை ப்ரோ. கலராகிறனா ப்ரோ நான்? ஒரே ஒரே ஒருத்தனை தான் மட்டும்தான். அந்த ஒருத்தன் யாரு ப்ரோ? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் ஒருத்தன் மட்டும் தான் பார்த்துட்டே இருக்கிறீங்க லைவ்ல. எனக்கு என்னமோ 1000 பேர் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங். கரெக்டா ப்ரோ?
திருப்பூர் அன்பு மாமி.
ஐயா, யாரோ வர.
கமெண்ட் பண்ணிருக்கிறாங்க ஃபேன்ஸு, யார் வரான்னு கேட்டுக்கிறேன். இவர் தான் எங்கள் மாமாங்க. இவர் ஃபஸ்ட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தாரு. இப்போ வீடியோ அடிக்கடிக்கு போடுறதில்ல. இங்கே என்ன பார்த்துட்டு இருக்கிறேன். அப்புறம் டீ வாங்கி தந்துடுறியா? நான் உன் ஃப்ரெண்டு, நான் ஃப்ரெண்டு.
மோகன் ராஜ் யாரு?
அத்தானி காலனி. ஆ சொல்லு நண்பா மோகன் ப்ரோ. அதான் யாருன்னு எனக்கு தெரியுது ப்ரோ நீங்கள்.
நீங்கள் போன பண்ணுற மாதிரி இல்லை இல்லை பார்க்க சொல்லியிருக்கீங்க.
எங்கள் மாமா அவர் வேறு கண்டுபிடிச்சிட்டாரு. டீ யாருக்கு? டீ எத்தனை எத்தனை பேர் வச்சாங்க?
வச்சு குடிச்சிட்டேன்.
டீ வச்சுட்டு மகா பாபா பொருள் கூட பொருள் விடாங்க. அடுப்பில் அப்படி டீ இருக்குது. சக்கரை போட்டது, தூளும் போட்டது. ஆஃப் பண்ணிட்டு போயிடுச்சு. ஏ வா லைவ் உள்ள வா, ஜாயின் இங்கே வந்து இந்த நேரம் வா, அப்போ தான் லைவ் உங்கள் ஃபேஸ் தெரியும். ஐயா அப்புறம் மொதல் அப்படின்றாங்களா? அப்புறமா நான் ரெண்டு வீடியோ நடிச்சு போடலாமாம்மா? நீ பொறக்கணைக்கு வந்துக்க, எனக்கு பொறக்கணி நான் உனக்கு முன்னாடி வந்துக்கிறேன்.
அப்புறம்
வீடியோ நடிச்சு போடலாம். ஒரு அவர் சரணர் போயிட்டாரா?
தெரிஞ்சு போட இல்லை படுற காவல் போடுற தோணும்.
அதான் சரி, இங்கே வந்துட்டு இருக்கேன் நான். பாடிக்கிற மாட்டேங்குதா? ம் லைவ் லைவ் ஏன் மேம் எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியல மக்களுக்கு? ஆ இது ஷேர் பண்ணிக்கலாமா? இஷ்ட இதில் போய் ஷேர் வந்துருமா? Hi hi bro. இவர் தான் இன்னும் மெசேஜ் பண்ணிருக்கிறார். நம்ம ஃப்ரெண்டை தான் இன்னும் மெசேஜ் பண்ணியிருக்கிறான். ஒரு நிமிஷத்தில் இப்போல்லாம் போட முடியாது. இனிமேல் இப்போல்லாம் 50 செகண்ட் 50 செகண்ட் வந்தால் ஒரு நிமிஷம் காட்டும்ல? அதுக்கு மேலே ஒரு நிமிஷம் காட்டும்ல? இப்போ 60 செகண்டு 70 செகண்டு 80 செகண்டு அப்புறமேட்டு ஒரு நிமிஷம். இப்போ டேரெக்டாக அப்படி கொடுக்கறதில்ல. அப்புறம் இப்போ ஜாயின் பண்ணுறதுல வர மாட்டேங்குது.
என்ஜாய் பண்ணல.
என்னது சாரி சாரி டிவியா?
சோனி டிவி கொடமா, சோனி டிவி கொடமா. நீ
நீ ஒரு சொன்ன டைம் ஆயிடுச்சு.
ஓகேடா பிச்சடி.
1v1 room match கூப்பிட்டுக்கிறேன். என்ன ரூம் மேட்சா?
One is one.
யாரு?
யாரு?
1v1 வர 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 கண்டிப்பாக வரேன். லைவ் வர முடிச்சோன்னே கண்டிப்பாக வருவேன். லைவ் முடிச்சோன்னே கண்டிப்பாக வரேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? லைவ் போட்டுக்கோ ஃபோன்.